பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்த்தோம்னாலும் சரி, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மகிழ்ச்சியை தருகிறது, நிறைய பேருக்கு வருத்தத்தை தருகிறது, சந்தோஷம் இல்லாமல் போகுது, காதலே வாழ்க்கையை தொலைச்சிருது, காதலே போராட்டத்தை தருது, காதலே நிம்மதியை கெடுக்குது. நிச்சயமாக அது நிறைய பேருக்கு வந்து போயிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் வந்து போகிறது தானே சார் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி தானே சொல்லுவோம். ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த காதல் என்பது வந்து தானே போகும். இந்த காதல் எவ்வளவு பாடுபடுத்துது பாருங்க மனுஷனை, என்ன பாடுபடுத்துது பாருங்க. வாழ்க்கையில் ஒரு மனிதனாக பிறந்தால் அவன் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவனுக்கான துணை தேவைப்படுது. அவனுக்கான துணை தேவைப்படுகிற போது அந்த துணை மூலமாக மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. அதுதானே உண்மை. நம்ம குடும்பத்தில் இருக்கோம் அப்படின்னா அப்பா அம்மாவோட இருக்கோம், அண்ணன் தம்பிகளோட இருக்கோம், அது நமக்கு மகிழ்ச்சியை தருதுன்னு சொல்கிறோம். சில நேரங்களில் எங்கள் வீட்டில் என்னை யாருமே மதிக்கலைன்னு சொல்கிறோம். அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, என் மீது அன்பு செலுத்தலைன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு வகை நம்ம மேலே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பாசமாக இல்லைன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடுக்குதா, தவறுதலா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? நாம் பிறந்த ஒன்று ஆரம்பிச்சிருந்தா, பிறப்புக்கு அப்புறம் ஆரம்பிக்குதா, நல்ல நட்புக்கள் மூலமாக ஆரம்பிக்குதா? சில பேருக்கு சின்ன வயசுலேயே காதல்ங்கிறது ஆரம்பிக்கும். சில பேருக்கு வயசான காலத்தில் காதல் வரும். இந்த காதல்ங்கிற விஷயம் ஒரு மனிதனை பெரிய மனிதனாகவும் ஆக்குகிறது, ஒரு மனிதனை கிறுக்கனாகவும் ஆக்கிறது.
காதலில் சிக்காத மனிதர்கள் உண்டா அப்படின்னா யாரோ ஒருத்தர் சொல்லலாம், நான் காதலில் சிக்கலை சார், நான் யாரையும் லவ் பண்ணல சார், நான் எங்கேயும் மாட்டலை சார் அப்படின்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய அடி வாங்கியவர்கள், நிறைய அனுபவப்பட்டவர்கள், வாழ்க்கையில் நிறைய காதலும் வந்து போயிருக்கும். இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நிறைய இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? அம்மா அப்பா நம் மீது வைத்திருக்கக்கூடியதும் காதல் தான். அண்ணன் தம்பி நண்பர்கள் நம் மீது அன்பு செலுத்துவதும் காதல் தான். தனக்கு துணையாக வரக்கூடிய ஒரு பெண் அல்ல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தன்னோடு பாசமாக பழகி காதலை வெளிப்படுத்துவதும் காதல் தான் சொல்றோம். இந்த காதல்ல ஏன் சிலரை கிறுக்காகுகிறது, சிலருக்கு மகிழ்ச்சியை தருது? சில பேர் நிறைய பார்த்தோன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஹாப்பியாக இருக்கும் சார், நானும் என் மனைவியும் அழகாகவே இருக்கோம், பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு, அது மகிழ்ச்சியை தருது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், ஏன் இந்த காலை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு மனசெல்லாம் நொந்து புண்ணா போச்சு சார் அப்படின்னு சொல்கிறது நம்ம மனசில் விரக்தியை தருது. இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா இந்த லவ்ங்கிற விஷயம் எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சில நேரத்தில் பார்க்குறோம். இப்போ கூட நம்ம வந்து நிறைய நியூஸில் பார்த்தோம், மனைவியே ரெண்டு பேரும் ஜாலியாக அனிமூன் போன இடத்துல காதலர்களை வச்சு கணவனை தீர்த்து கட்டியதாக நியூஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ